அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் பொன்னார் வெற்றி பெறுவாரா? கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றுமா? தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பதாவது நாடாளுமன்ற தொகுதியாக கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி விளங்குகிறது. மாநில பிரிப்பின் பொழுது கன்னியாகுமரியானது திருவனந்தபுரம் சமஸ்தானத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருந்தது. எனவே கேரளாவோடு சென்றது.
பல போராட்டங்களுக்கு பின்பும் பல உயிர் தியாகங்களுக்கு பின்பும் கன்னியாகுமரி மாவட்டமானது தமிழகத்தோடு சேர்க்கப்பட்டது.
கன்னியாகுமரி இன்றளவும் தமிழகத்தில் உள்ள ஒரு மாவட்டமாக இருந்தாலும் கூட தமிழகத்தில் உள்ள மற்ற மாவட்டங்களில் மாநில கட்சிகளே செல்வாக்கு மிகுந்து காணப்பட்டாலும் கன்னியாகுமரியில் மட்டும் தேசிய கட்சிகளின் செல்வாக்குத்தான் மிகுந்து காணப்படும். அங்கு நடைபெற்ற தேர்தல் வரலாறுகளும் இதையேதான் சொல்கிறது.
காங்கிரஸ் கட்சியே இங்கு அதிக முறை வெற்றி பெற்றுள்ளது.
பாரதிய ஜனதா கட்சி இங்கு இரண்டு முறை வெற்றி பெற்றுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக ஆறு முறையாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இங்கு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் போட்டியிட்டு வருகிறார்கள். இதற்கு முன்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வரலாற்றை காணலாம். தமிழகத்தில் முதன் முதலில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய விதையானது கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் விதைக்கப்பட்டது என்றால் மிகையாகாது. தமிழகத்தில் உள்ள மற்ற மாவட்டங்களை விட கணிசமாக சிறுபான்மையினர்கள் வாழ்கிறார். தமிழகத்தில் உள்ள மற்ற மாவட்டங்களில் ஜாதி அரசியல் மிகுந்திருந்தால் இந்த மாவட்டத்தில் மட்டும் மத அரசியலே மிகுந்திருந்தது. தமிழகத்தின் முதலமைச்சராக பக்தவாச்சலம் அவர்கள் இருந்தபோதே ஆர் எஸ் எஸ் இங்கு கன்னியாகுமரி பாறையில் விவேகானந்தர் மண்டபத்தை அமைத்தது. அப்பொழுதே இங்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி தொடங்கிவிட்டது. இதன் பின்பு கன்னியாகுமரி மாவட்டத்தில் மண்டைக்காடு கலவரம் என்பது தமிழகத்தையே உலுக்கியது. இந்துக்கள் கிறிஸ்தவர்களுக்கு இடையே நடைபெற்ற கலவரத்தில் கிறிஸ்துவ மீனவர்கள் பிடித்த மீன்களை இந்துக்கள் வாங்கி உண்ணமாட்டோம் என்று கூட தெரிவித்திருந்தார்கள். இதற்கு பின்புலமாக ஆர் எஸ் எஸ் விளங்கியதாகவும் கூறப்பட்டது. தமிழகத்தின் திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் கன்னியாகுமரி சென்று அவரே கிறிஸ்துவர்கள் பிடித்த மீன் கூடையை தலையில் சுமந்து சென்று இந்துக்கள் வசித்த பகுதியில் விற்றார். இந்த அளவிற்கு அங்கு மத அரசியல் மேலோங்கி இருந்தது. தற்பொழுதைய சூழலில் இங்கு மக்கள் நெருக்கமாக இருந்தாலும் கூட மண்டைக்காடு கலவரத்திற்கு பின்புதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி இங்கு தொடங்கியது.
எப்பொழுதெல்லாம் காங்கிரசும் திமுகவும் கூட்டணி அமைக்கின்றதோ அந்த முறைகள் அப்பொழுதெல்லாம் அங்கு காங்கிரஸ் கட்சியே வெற்றி பெற்றுள்ளது. இதைத்தான் வரலாறும் கூறி வருகிறது. இந்த முறையும் காங்கிரசும் திமுகவும் கூட்டணி அமைத்துள்ளது. காங்கிரஸ் கட்சியே இங்கு வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சி மிகுந்த போட்டியை ஏற்படுத்தும் நிலையிலேயே உள்ளது. பாரதிய ஜனதா கட்சி இருமுறை இங்கு வெற்றி பெற்றுள்ளது. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து ஆறு முறை இங்கு போட்டியிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி பதினான்கு என்று இரண்டு முறை வெற்றி பெற்று மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு மத்திய இணை அமைச்சராகவும் பதவி வகித்து வருகிறார். எப்படி இந்திய கிரிக்கெட் போர்டில் அனைத்து பேட்ஸ்மேன்கள் அவுட்டாகி சென்றாலும் ராகுல் டிராவிட்டினுடைய பெயர் ஸ்கோர் போர்டில் இடம்பெற்றிருக்குமோ அப்படித்தான் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் முதுகெலும்பாக பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் விளங்கி வருகிறார். தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சி பெற்றது என்றாலும் கூட மிகையாகாது. தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி இங்கு காங்கிரஸே வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மிகுந்த போட்டியை ஏற்படுத்துவார். இறுதி நேர கள நிலவரங்கள் மாறினால் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே மூன்றாவது முறையாக இங்கு வெற்றி பெற்று விடுவார் என்ற கூற்றும் நிலவி வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி, நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதி, பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதி, குளச்சல் சட்டமன்ற தொகுதி, கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதி, விளாங்காடு சட்டமன்ற தொகுதிகள் என ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இதில் கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில் அதிமுகவின் சார்பில் தளவாய் சுந்தரம் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் காந்தி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இவர்தான் வயது முதிர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் தமிழகத்தில். குளச்சல் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பிரின்ஸ் அவர்களும், பத்மநாபபுரம் தொகுதியில் திமுகவின் சார்பில் அமைச்சரான மனோ தங்கராஜ் அவர்களும், கிள்ளியூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ராஜேஷ்குமார் அவர்களும், விளாங்கோடு தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திருமதி விஜயதாரணி அவர்களும் வெற்றி பெற்றிருந்தார்கள். விஜயதாரணி சமீபத்தில் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து விட்டார். தற்பொழுது விளாங்கோடு தொகுதிக்கு இடைத்தேர்தலும் நடைபெற்று வருகிறது. இங்கு போட்டியிடும் வேட்பாளர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள இரு தொகுதிகள் மட்டும்தான் அதிமுக கூட்டணியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அதிமுக கூட்டணி கைப்பற்றி இருந்தது. மற்ற நான்கு தொகுதிகளை திமுக கூட்டணியே கைப்பற்றி இருந்தது. கன்னியாகுமரி தொகுதியை திமுக காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கி இருந்தது. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் இங்கு தற்பொழுதைய எம்பியான விஜய் வசந்த் அவர்களே போட்டியிடுகிறார்கள். அதிமுகவின் சார்பில் பசிலியான் நசரேத் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ரெவீனா ரூத் ஜேன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி இங்கு நேரடி போட்டி என்பது பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரான பொன் ராதாகிருஷ்ணனுக்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளரான திரு விஜய் வசந்த் அவர்களுக்குமே என்று கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் எப்பொழுதெல்லாம் கூட்டணி அமைத்து போட்டியிடுகிறதோ அப்பொழுதெல்லாம் காங்கிரஸ் கட்சியே வெற்றி பெற்றுள்ளது என்ற வரலாறு நமக்கு கூறப்பட்டுள்ளது. இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி இங்கு கடுமையான போட்டி ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டாலும் கூட தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளரான திரு விஜய் வசந்த் அவர்களே இங்கு வெற்றி பெறக்கூடிய சூழலில் உள்ளார். இறுதி நேர கள நிலவரங்கள் மாறினால் ஒருவேளை பொன் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெறலாம். மூன்றாவது இடத்தை அதிமுகவும் நான்காவது இடத்தை நாம் தமிழர் கட்சியுமே கைப்பற்றும். நன்றி.